bluestar திரைப்படத்தின் இயக்குனர் ஜெயக்குமார் அவர்களே இன்றைய நம் விருந்தினர்.
Let's welcome director Jayakumar. வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம். நல்லா இருக்கேங்க.
ஆக்சுவலா இந்த கேள்வியை கேட்டே ஆகணும். bluestar படத்துல நீங்க என்ன கேரக்டர் ப்ளே பண்ணீங்க?
நான் எந்த கேரக்டரும் பண்ணல.
இல்ல இல்ல, ஒரு ஆக்டரா நீங்க வந்திருக்கீங்க. அப்படியே அந்த ஆக்டர் லுக்ல அந்த பியர்ட்லாம் வந்து ட்ரிம் பண்ணி ஒரு ஆக்டராவே வந்ததுனால இந்த கேள்வி நான் கேட்டே ஆகணும்.
இல்லை இல்லை, நான் எதுவுமே கண்டிப்பாக இல்லைங்க.
எங்களுக்கு தெரியாம ஏதாச்சும் கேரக்டர் ப்ளே பண்ணிருக்கீங்களா?
எவ்வளோ சாஃப்டான டேரக்டர், உண்மையான டேரக்டர் தானா?
இல்ல.
இவ்வளோ சாஃப்டான டேரக்டர் நாங்கள் பார்த்ததே இல்லையே அப்படின்னு சந்தேகப்படுற மாதிரி இருக்கீங்களே சார்.
ஆமா,
செட்லேயுமே இப்படி தான் இருப்பீங்களா? ரொம்ப சாந்த சுரூபனா?
இல்லை இல்லை, செட்டில் வேற ஒன்றா தான் இருக்கும்.
வேற
இல்ல நீங்க ஆக்டர் ஆகணும்னு வந்து டைரக்டரா மாறிட்டீங்களா? ஏன்னா ஆக்டருக்கான எல்லா லுக்கும் இங்க இருக்கிறதே அப்படின்னு நம்மளோட டீம் வேற சொல்லியிருக்காங்க.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை. நீங்கள் கலாய்க்கிறீன்றது
ஐயோ, என்னது இது? What is this?
சீரியஸா இல்லவே இல்லை சார்.
ஆ
இல்லை இல்லை, எனக்கு அந்த மாதிரி ஐடியாலாம் கிடையாது.
இல்லையா? டைரக்ஷன்னா டைரக்ஷன் மட்டும்தான் அப்படின்னு.
ஆமாம்,
Super. So Blue Star movie release ஆகி சூப்பரான ரெஸ்பான்ஸ் வந்துட்டு இருக்கு. இப்போ வரைக்கும் மக்கள் மத்தியில வந்து வேர்ட் ஆஃப் மவுத்லேயே நிறைய பேர் இன்னும் போய் தியேட்டர்ல பார்த்துட்டு இருக்காங்க. ஒரு சூப்பரான ரெஸ்பான்ஸ் வந்திருக்கு டூ வீக்ஸ் ஆகியும். ஸோ ஒரு டேரக்டரா எவ்வளோ ஹாப்பியா இருக்கும் உங்களுக்கு?
நான் ஒரு படம் நம்பி எழுதினேன், இந்த மாதிரி ஒரு ஒர்க் பண்ணால் கரெக்டாக மக்களாண்ட போய் சேரும் அப்படின்ட்டு ஆடியன்ஸாக. அது வந்து கரெக்டாக நடந்துச்சு. எனக்கு அதுதான் பயங்கர சந்தோஷமாக இருந்துச்சு. நேற்று நைட்டு கூட போய் பார்த்தேன் நான். ஆக்சுவலாக ஒரு பத்து ஷீட் தான் காலியாக இருந்துச்சு, மற்றபடி ஃபுல்லாக இருந்தாங்க.
ம்
அது பார்க்கறதுக்கே பயங்கர சந்தோஷமாக இருந்துச்சு. இன்னும் நான் படத்தை இன்னும் முழுசாக பார்க்கல. நான் அந்த எடிட் அந்த பேட்டர்னில் பார்த்ததோடு சரி, அது அது நிறைய டைம் பார்த்தாச்சு நான்.
ம்
இப்போ பாதியில் அங் அங்கங்கே போய் அந்த ரெஸ்பான்ஸ் மட்டும் போய் பார்ப்போம் நாங்கள். அது கொஞ்சம் நல்லா இருந்துச்சு. கோயம்புத்தூர்லாம் போய் பார்த்தேங்க. கோயம்புத்தூர், திருப்பூர்லாம் நான் பயங்கர ரெஸ்பான்ஸ் இருந்துச்சு.
ஓ
நல்லா சிரிச்சுட்டு என்ஜாய் பண்ணி பார்த்தாங்க. அதெல்லாம் வந்து எனக்கு பயங்கர கான்ஃபிடண்ட்டாக ஆச்சு. அப்புறம் கொஞ்சம் பயமாக ஆயிடுச்சு. இப்போல்லாம் பயமாக இருக்குது பார்த்துக்க, அதான் என்ன எழுத போகிறேன் அந்த பயம் வேறு வந்துடுச்சு.
ஓ
அது ஏன்னா பயங்கரமாக ரெஸ்பெக்ட் பண்ணுறாங்க ஒரு விஷயத்தை.
ம்
நம்ம இப்போது இன்னும் கொஞ்சம் ஒரு கொஞ்சம் கவனமாக ஒர்க் பண்ணணும் அப்படின்ற ஒரு பயம் வந்து வந்திருக்கு.
பொறுப்பு ஜாஸ்திகள் ஆயிடுச்சா?
Super sir.
அதுதான் நான் வேறு வேறு படங்கள் பண்ணி ஜாலியாக ஒர்க் பண்ணலான்னு வந்தேன் நான்.
ஓகே
சரி, இப்படி ஒன்று மாறின உடனே கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் பதட்டமாக இருக்குது எனக்கு. இன்னும் அடுத்த படம் என்னவா பண்ணணும், என்ன மாதிரி கதைகளை நான் தேர்வு பண்ணணுன்றதுல கொஞ்சம் கவனமாக இருக்கணும் அப்படின்ட்டு போயிட்டு.
ஓகே. ஏன்னா bluestar படம் ஜாலி படம் மட்டும் இல்ல, அதுக்குள்ளேயே நிறைய கருத்துக்கள் நிறைய விஷயங்கள் வந்து நீங்க ஆடியன்ஸ்க்கு வந்து ஷேர் பண்ணிருக்கீங்க. ஸோ ஜாலிங்கும் போது தான் எனக்கு வந்து டிஃப்ரெண்டா இருக்கு. ஏன்னா அது வந்து எல்லாம் சேர்ந்து ஒரு கலவையா தான் நீங்க bluestar எங்களுக்கு கொடுத்துருக்கீங்கல்ல.
ஆமாம்மா, கண்டிப்பாக. நான் வந்து முதல்ல ஒரு ஆடியன்ஸாக பொதுமக்களுக்கு வந்து அது பிடிக்கணும். உள்ளே வந்தோடனே என்டர்டைன்மெண்ட் ஆகணும், அவங்க ஜாலியாக என்ஜாய் பண்ணணும். உள்ளே எல்லாத்தையும் மறந்துட்டு, ஏன்னா நம்மளை நம்பி ஒருத்தர் உள்ளே வராங்க. நான் ஒரு படத்துக்கு போகிறப்ப இதுதான் எக்ஸ்பெக்ட் பண்ணுவேன், எனக்கு இதெல்லாம் இருக்கணும். அவங்கள ஒரு வாட்டி ரொம்ப ஜாலியாக ஒரு படத்தை பார்க்க வைக்கணும். அவங்க ஏஞ்சி போனோன்னா எதனா பேசிக்கலாம். அது வந்து ஆனால் ஒரு ஒரு ஒன் டைம் வாட்ச் இருக்குல்ல, அவங்க ரொம்ப புதுசாக இருக்கணும், அந்த வேர்ல்டு கொஞ்சம் சுவாரஸ்யமாக எடுத்துகிட்டு போகணும் அப்படின்ற மாதிரி யோசித்தேன் நான். அதுதான் நான் படமாகவும் பண்ணியிருக்கேன் அப்படின்னு நினைக்கிறேன்.
சூப்பர்.
கண்டிப்பா சார். ஒரு கிரிக்கெட், ஒரு லவ், அதுக்குள்ள நடக்கிற பாலிடிக்ஸ் எல்லாத்தையும் ரொம்ப அழகா வந்து மக்களுக்கு குடுத்திருக்கீங்க. இந்த கதை bluestar கதை இப்படிதான் நான் குடுக்க போறேன் அப்படின்ற தாட் வந்து உங்களுக்கு எப்ப தோணுச்சு? எப்போலருந்து இந்த கதைய நீங்க எழுத ஆரம்பிச்சீங்க?
ஏன்னா உங்க ரியல் லைஃப் பேஸ் பண்ணின ஒரு கதை வேற இல்ல கண்டிப்பா.
ஆமாம் ஆமாம் ஆமாம். நான் காலா ஒர்க் பண்ணேன். ரஞ்சித், நான், தினகர் எல்லாம் ஒரு காலேஜ், நாங்கள் எங்கள் ஃப்ரெண்ட்ஸ் நாங்கள்.
ஒரே கிளாஸா?
அப்போது காலேஜ் மேட், வேறு வேறு டிபார்ட்மெண்ட்டு, காலேஜ் ஓவிய கல்லூரி.
ஆ, ஒரே பேட்ச்.
ஆமாம், ஒரே பேட்ச். ராமலிங்கம், நான், இவங்கெல்லாம் ஒரே பேட்ச்.
ம்.
அவங்க நான் அனிமேஷனில் இருந்தேன். நானும் தினகர் அனிமேஷனில் இருந்தேன். நான் அனிமேட்டராக தான் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தேன். பாம்பே, பெங்களூருன்ட்டு நிறைய நாள் ஒர்க் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் வந்து தினகர் போய் சேர்ந்துட்டான்
ம்.
ரஞ்சித் அண்டை. அதுக்கப்புறம் நானும் போய் கேட்டேன். கேட்ட உடனே ம் வானாடான்னு சொன்னான் ஃபஸ்ட்டு. வராத, எனக்கு இருக்கிற நான் எதுக்கு வெளியில் இருக்கிற ஃப்ரெண்ட்ஸில் நீங்கள் ரெண்டு பேர் தான் எனக்கு, நாங்கள் கொஞ்சம் க்ளோஸான ஃப்ரெண்ட்ஸ் தான் நாங்கள்.
ஏன்? ம்.
வானா வானான்னு தான் சொன்னேன் நான் வந்து. அப்புறம் மறுபடியும் போய் கேட்டேன் நான், தினகர் வந்துட்டான், நானும் வரேன் அப்படின்னோடனே, சரி போய் நல்லா யோசிச்சுட்டு வா.
ஆ.
இதுதான் நான் இல்லை நீ நான் அப்போ டாக்குமெண்ட்ரி பண்ணி முடித்தேன்.
ஓகே.
அந்த doc bureau of cost documentary பண்ணி முடித்தேன். அதை பார்த்துட்டு நீ படம் பண்ணிவிடு டைரெக்டாக, நீ ஒர்க் பண்ணாத, நீ படம் டைரெக்டாக பண்ணிவிடு, நான் பண்ணுறேன் அப்படின்னு சொன்னான் சொன்னார். நான் வந்து இல்லை, நான் சினிமா எப்படின்னு கற்றுக்கணும், ஒரு ப்ராசஸ், அதோட என்ன நடக்குது, அது இயல்பாக அதுக்குள்ளே நான் என்னென்ன நடக்குது, எந்த துறைகள் இருக்குது அப்படின்றத தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு கேட்டேன் நான். அப்போது வந்து போய் நல்லா யோசிச்சுட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு தினகர் நானே கேட்கல, தினகர் மூலயமா கேட்டேன்.
<laughs>
அப்போ வந்து தினகர் கபாலி ஒர்க் பண்ணியிருந்தார்.
கபாலி. ஆ.
கபாலி முடிச்சிருந்த டைம் காலா எழுதிட்டுருக்காங்க. அப்போ நான் கேட்டேன், இப்போ யோசிச்சுட்டோன்னு சொன்னார். நான் அப்புறம் திரும்ப வந்து இல்லை நான் ஒர்க் பண்ணுறேன் அப்படின்னு அப்புறம் அப்புறம் ஜாயின் பண்ணிட்டேன். நான் ஒர்க் பண்ணேன், அந்த ஒர்க் பண்ணேன்.
ஓகே.
அதுக்கப்புறம் சார்பட்டா ஒர்க் பண்ணேன்.
சூப்பர். சோ இந்த கதை, அதாவது இந்த அரக்கோணம் பேஸ் பண்ணி நைன்டி எயிட்ல நடந்த மாதிரி கதையெல்லாம் வந்து உங்களோட ரியல் லைஃப்ல தான் நடந்துச்சுன்னு நிறைய பேர் சொல்லிட்டாங்க.
ஆமாம் ஆமாம்
bluestar movie லேயே நாங்க நிறைய பேர் இன்டர்வியூ பண்ணும் போதே சொன்னாங்க, இது வந்து டைரக்டரோட விஷன் தான், டைரக்டர் வந்து என்ன காமிக்கணும்னு நினைச்சாரோ அதை அழகா நாங்க வந்து ஒரு டெக்னீஷியனா நாங்க காமிச்சிருக்கோம் அப்படின்னு சொன்னாங்க. உங்களோட real life full and full இப்படிதான் இருந்துச்சா?
ஆமாம் ஆமாம். அதான் நான் காலா காலா டைம் தான் முடிச்சுட்டு ப்ரீ ப்ரீ ப்ரொடக்ஷன் ஹைதராபாத்தில் இருந்தேன். அப்போ வந்து நாங்கள் போயிட்டு இருக்கிறப்போ நானும் தினகர் ஷேர் பண்ணி என்னென்ன க ஒர்க் பண்ணலாம், நான் இந்த கதை ஒர்க் பண்ணது, நான் சொன்னது, நான் இது மாதிரி ஒரு ஒர்க் பண்ணது. இப்போ நம்ம எங்கள் ஊரில் நாங்கள் கிரிக்கெட் ஆடுறதை பற்றி நான் சொல்லிட்டு இருந்தப்போ அவனும் வந்து தினகர் தான் சொன்னான் ஃபஸ்ட்டு, நீ இந்த கதை பண்ணுறா, இதாண்டா சூப்பர்ரா, செம்ம கதை இது, இதில் இதை பண்ணு அப்படின்ற மாதிரி சொன்னான்.
ஆ.
சரி ஓகே. அப்போது வந்து நான் இருக்கிற கதையை ஒர்க் பண்ணியிருந்தேன். அதுக்கு முன்னாடி ஒரு மூணு நாலு கதை ஒர்க் பண்ணியிருந்தேன். அது எல்லாத்தையும் ஸ்டாப் பண்ணிட்டு இதுக்குள்ளே ட்ராவல் ஆக ஆரம்பித்தேன். எனக்கு இது ரொம்ப எழுதுறதும் ரொம்ப சிம்பிளாக தான் இருந்துச்சு. ஏன்னா முழுக்க என் ஊர், என் எல்லாமே அதில் இருக்கிறவங்க எல்லாமே எனக்கு தெரிஞ்சவங்க தான்.
ம்.
அப்போ எழுதுகிறப்போ எனக்கு ரொம்ப சிம்பிளாக மாறிடுச்சு அது.
அப்படிதான் அது அதாச்சு. அதுக்கப்புறம் சார்பட்டா முடிச்சதுக்கப்புறம் நான் வெளியே அதுக்கு அந்த டைம்லேயே ஒரு நானூறு பக்கத்துக்கு வந்துடுச்சு எனக்கு நான் எழுதுனது கதையாக.
ம்.
அப்புறம் வெளியே போனேன், ட்ரை பண்ணேன், வெளியே கொடுத்தேன், ஓகே பண்ணாங்க. அதுக்கப்புறமா வந்து அது ஷூட்டு அதுக்கே போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஷூட் போயிடலாம் அப்படின்னு தான் சொன்னாங்க. நான் திரும்ப தமிழ் பிரபா எனக்கு பிடிக்கும். சார்பட்டா ஒர்க் பண்ணுறப்போ அவன் பேட்டை நாவல் அந்த படித்து சார்பட்டாவில் அவர் தான் ரைட்டர். அந்த அப்போ நான் அவராண்ட கேட்டேன், எனக்கு அந்த நாவல் ரொம்ப பிடிக்கும், அந்த நாவல் பிடிக்கின்றதால கேட்டு அவர் வந்து உள்ளே ஒர்க் பண்ண சொன்னேன். எனக்கு ஷூட்டிங் போக சொன்ன ஸ்கிரிப்ட் தான் திரும்ப நான் ஒரு ரைட்டர் கூட ஒர்க் பண்ணேன், இன்னும் கொஞ்சம் சுவாரஸ்யமாக மாற்ற முடியும் அப்படின்றது தான் அது ஒர்க் பண்ணோம். அவர் கூட வந்தோடனே அது வேற ஒரு சின்ன சேஞ்சஸ்லாம் நடந்துச்சு, குட்டி குட்டியான சேஞ்சஸ்லாம் நடந்துச்சு.
ஓகே.
திரைக்கதையில கவனம் செலுத்தணும் நாங்கள்.
ம்.
அதுக்கப்புறம் எழுதுகிறப்போ என்னென்னா, இந்த படம் வன்முறை படமாக அது ஒரே ஒரு அந்த கால் இது பண்ணுறது மட்டும் இருக்கும்.
ம்.
அது மாதிரிலாம் எங்கள் ஊரில் எதுவுமே நடந்ததே கிடையாது.
ஓ!
சூப்பராக அதுக்கு ஒரு கதைக்கு தேவைப்படுற சில நிறைய விஷயங்களை அந்த திரைக்கதைக்கு இதெல்லாம் நாங்கள் செட் பண்ணோம் எல்லாத்தையும்.
கமர்ஷியலா கொஞ்சம் எடுத்துட்டு வரணும் அப்படின்னு.
இது மாதிரி அந்த சண்டை போடணும் பண்ணுங்க அப்படியெல்லாம் செட் பண்ணி ஒரு கதையை உருவாக்கணும்.
சரி, இந்த கதைய bluestar கதைய வந்துட்டு நீங்க ரஞ்சித் சார் கிட்ட சொல்லும்பொழுது என்ன மாதிரியான கரெக்ஷன்ஸ் இல்ல என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் இன்னும் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாரி சஜஷன்லாம் சொன்னாங்களா உங்களுக்கு?
ஆமாம் ஆமாம் இந்த கதையை குறிப்பாக ஒரு மூணு நாலு பேர் எனக்கு ரொம்ப க்ளோஸான ஃப்ரெண்ட்ஸ் தான் வச்சுக்கோங்க. ஒன்று தினகர், அப்புறம் வந்து ரஞ்சித், அதுக்கப்புறம் வந்து அதியன் படித்தான். அதியன் படிச்சு நல்லா இருக்குன்னா அப்புறம் வேற கொஞ்சம் சர்க்கிள் தான் நான் வந்து கொடுத்தேன். ஏன்னா எனக்கு பயம், எனக்கு என் கதையை எழுதிட்டு அவங்க ஏதாவது சும்மா சொல்லிகிட்டே இருப்பாங்க, அதை மாற்றுறதெல்லாம் வந்து
<laughs>
நான் எழுதுறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டு தான் எழுதணும் அந்த கதையை.
ஆ.
ஒரு ரஞ் அது வந்து ஆனால் அந்த மாதிரி எக்கச்சக்கமாக போயிடுச்சு.
இதுலயும் ஒரு மாற்றமா அப்படின்னு ஆயிடும்.
ரஞ்சித்லாம் விடவே இல்லை.
ஆ.
நிறைய கேரக்டர்ஸை வந்து நம்ம மறுபடியும் மறுபடியும் திரும்ப திரும்ப எழுதி எழுதி பார்க்க சொன்னோம். அதில் முக்கியமாக ராஜேஷ் கேரக்டர், ராஜேஷ் கேரக்டர் தான் நாங்கள் எழுதுறது டஃப்பாக இருந்துச்சு.
சாந்தனு கேரக்டர் நிஜமாலே உங்க லைஃப்ல இருந்தாரா?
ஆமாம்மா இருக்கிறாங்க அவங்கெல்லாம். ஆனால் இந்த மாதிரியெல்லாம் இல்லை, அப்படியெல்லாம் இல்லை.
ஆ, இந்த அளவுக்குலாம் எனிமி மாரிலாம்.
ஆனால் எனக்கு இந்த கதை எங்கே தொடங்குது அப்படின்னா அந்த வீட்டில் வந்து கேட்பாங்கல்ல, அந்த மாதிரியெல்லாம் எனக்கு நான் பார்த்துருக்கேன்.
ம். ஆ.
அது
உங்க வீட்ல கிரிக்கெட் விளையாட போகும்போது உங்க அம்மா இந்த மாரி கேட்டிருக்காங்களா சார்?
ஆமாம்மா, எங்கள் அம்மா அப்படிதான் பேசுவாங்க, கிரிக்கெட்டே போகக்கூடாது.
ம்.
ஆனால் அப்பா பயங்கரமாக சப்போர்ட் பண்ணுவார். எங்கள் வீட்டில் நாங்கள் பெரிய ஃபேமிலி, நாங்கள் நாங்கள் ஒரு அஞ்சு பேர்.
ஆ.
நாங்கள் நான் தான் லாஸ்ட்டு, ஒரே அக்கா. எங்கள் வீட்டில் எல்லாருமே கிரிக்கெட் ஆடுவாங்க. எங்கள் அண்ணன் பிரதாப்னு ஒருத்தர் இருக்கார், அவர் பயங்கரமாக கிரிக்கெட் ஆடுவார். அவங்க எல்லாமே எங்கள் காலேஜ் தான். ரஞ்சித் எங்கள் அண்ணன் வந்து ரொம்ப சூப்பர். அவன் ஆடுறதை பார்க்கறதுக்குன்னு ஒரு ஒரு ஆட்களே வந்து போவாங்க. அவன் அவுட் ஆகிட்டான்னா போயிடுவாங்க, இருந்தான்னா உட்காந்து பார்ப்பான், அவன் அடிப்பான்டா அப்படின்ற மாதிரி.
ம்.
அவன் அவ்வளோ சூப்பராக ஆடுவான். அந்த கிரிக்கெட்டை தான் நான் அந்த கிரிக்கெட்டும் அதே மாதிரி நாங்கள் உள்ள ஊரில் ஆடுறப்ப தனித்தனியாக தான் ஆடுவோம் மேக்ஸிமம். ஆனால் வெளியூருக்கு போனோம்னா நாங்கள் ஒரே ஊர், நாங்கள் ரெண்டு டீமும் சேர்ந்து வெளியூரில் போய் ஆடுவோம்.
ஆ.
ம்.
அது வந்து பயங்கர இன்ட்ரெஸ்டாக இருக்கும். எங்களை ஒரு ஒரு குறிப்பிட்ட ஒரு இயரில் வந்து எங்கள் டீமை ஜெயிக்கவே முடியாத அளவுக்கு நாங்கள் அவ்வளோ பவர்ஃபுல்லாக இருந்துச்சு எங்கள் டீம். அதுதான் நான் அந்த கதையிலையுமே நம்பினேன். ரெண்டு டீமும் சேர்ந்தா என்ன நடக்கும் அப்படின்றது இருக்குல்ல, அதுதான் வந்து அதே எனக்கு பிடிச்ச மாதிரி ஒரு விஷயத்த வந்து ஒர்க் பண்ணேன்.
ம்.
அது ஒர்க் அவுட்டும் ஆச்சு அப்படின்னு நினைக்கிறேன் நான்.
சூப்பர். ஆக்சுவலா இந்த கதை எல்லாமே ரெடி ஆனோனே ப்ரொடியூசரா ரஞ்சித் அவர்கள் தான் பண்ணுவாருன்னு ஃபர்ஸ்டே டிசைட் பண்ணியாச்சா? இல்ல வந்து நிறைய ப்ரொடியூசர்ஸ்லாம் வந்து போயிட்டு கான்டாக்ட்லாம் பண்ணீங்களா?
இல்லை இல்லை ஃபஸ்ட்டு நான் வெளியே வந்துட்டேன்.
ஆ.
நான்
இந்த படம் ஐ மீன் bluestar கதை எழுதி ரெடி ஆயினோனே.
எழுதி முடிச்சுட்டு நான் வெளியே போயிட்டேன். நான் வெளியே போய் ட்ரை பண்ணேன் ஃபஸ்ட்டு. எனக்கு ஒரு சவால் இருந்துச்சு.
ஓ!
ரஞ்சித் என்னோட ஃப்ரெண்டு, அவரு வந்து எனக்கு எல்லாருமே சொன்னாங்க ரஞ்சித்தே உனக்கு பண்ணிடுவார் அப்படின்னு நினச்சி.
ப்ரொடியூஸ் பண்ணிடுவாரு.
அப்புறம் நான் யோசித்தேன், சரி நம்ம வெளியே போய் ஒன்று ட்ரை பண்ணுவோம், நம்ம என்ன ஒழுங்காக எழுதியிருக்குன்னா இல்லையா, அந்த கதை கரெக்டாக ஒரு இதுக்கு போதா அப்படின்னு வெளியே ட்ரை பண்ணேன். வெளியே ட்ரை பண்ணேன், கிடச்சிச்சு. நான் கொஞ்சம் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இருந்தாங்க. அதான் கவின் எனக்கு முன்னாடியே தெரியுன்றதால கவின் ஒரு இடத்துக்கு சொன்னார்.
ஆக்டர் கவின். ஆ.
ஹரிஷ் கல்யாண் சார் அந்த கேட்டேன் நான். அவருக்குமே டைம் இல்லாமல் போயிடுச்சு. அதுக்கப்புறம் ஐயோ பார்த்தின்னு ஒரு ஃப்ரெண்டு, அவர் மூலியமாக தான் வந்து சுந்தர் புதர்னு ஒருத்தர், அவர் வந்து நான் தேட ஆரம்பிச்சிட்டேன். வெளியே வந்துட்டு கதை எடுத்துகிட்டு போய் ப பண்ணலாம், அதான் இதுக்கப்புறம் தேடுவோம் இதை வச்சுன்னு.
ம்.
அப்போ தான் இவங்கெல்லாம் வந்தாங்க.
ஓ!
அவங்க இப்போது சுந்தர் புதர் மூலிமா வந்து அவருமே ஒரு ஃபோன் நம்பர் வாங்கி அமுச்சு விட்டார், நீங்கள் போங்க அப்படின்ட்டார். போனோடனே வந்தேன். திருப்பி ஃபோன் பண்ணி கூப்பிட்டாங்க. நரேஷன் கதையை சொல்ல சொன்னாங்க. சொன்னேன். பவுண்டர் கொடுங்க புதர்னா சரி ஒரு வாரம் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் அரேஞ்ச் பண்ணி கொடுத்தேன். அவங்க படிச்சுட்டு அதான் போகலான்னு சொல்லிட்டாங்க.
ம்.
வெளியே தான் producer Ganeshamoorthy sir and Soundar தான் சொன்னாங்க.
Okay. ah.
லெமன் லீஃப் அவங்க தான் வந்து அதை ப்ரொடியூஸ் பண்ண ஒத்துக்கினாங்க. அப்புறம் நான் பேச நான் மறுபடியும் அவங்களான்னு சொல்லி நம்மளும் நீளமும் சேர்ந்துட்டா கொலாபரேட் பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படின்ற மாதிரி கேட்டேன்.
கொலாபரேட் பண்ணலாம்.
அவங்க ஓகே சொன்னாங்க. அப்புறம் ரஞ்சித்தை மீட் பண்ணி அவர் பேசி, அவர் ரஞ்சித் வந்து ரெடியாக தான் இருந்தார். ஆக்சுவலி இன்னொரு இது என்னன்னா, எனக்கு வந்து அது ஒரு ரஞ்சித்தாண்ட இருக்கிறது வந்து எனக்கு வந்து ஒரு
ம்.
நாங்கலாம் ஒரு கேங்கு.
கடல்ல, ஆமாம் ஒரு கடலில் ஒரே ஒரு போட் இருக்கும்ல, அந்த மாதிரி தான் நான் எங் எக்கு குதிச்சிட்டேன் வெளியே, ஃபர்ஸ்ட் ட்ரை பண்ணுவோம் அப்படின்ட்டு.
ஆ. <laughs>
ஆனால் எப்படி இருந்தாலும் அந்த போட்டில் ஏறிப்பான், எனக்கு அந்த இடம் இருக்குதா, ஆஹ் நம்ம திருப்பி போவோமே அப்படியே மூச்சேரி முழுகிற மாதிரி இருந்தால் மறுபடியும் பிடிச்சி ஏறிடலாம் அங்கே.
ஆ. கொஞ்ச நேரம் ஸ்விம்மிங் பண்ணிட்டு திருப்பி போவோம். <laughs>
சரி ட்ரை பண்ணணும்னு தான் பண்ணேன் நான். அப்போ எனக்கு இந்த மாதிரி ஒரு இடம் கிடைக்குது, கிடைச்சிச்சு.
ஆ.
அதுக்கப்புறம் வெளியே பண்ணணும்னு யோசித்தேன் நான். அதே மாதிரி அது கரெக்டாக அந்த இடம் இருக்குது இல்லை, நம்ம ஒரு இருக்கு சேஃபான இடம் இருக்கிறப்ப நம்ம இன்னொரு இடத்துல ட்ரை பண்ணலாம்.
ஆ.
எப்படி விட்டுருக்க மாட்டார் என்ன, சான்ஸே கிடையாது, அப்படி ஒன்றும் பண்ணவே மாட்டார்.
ஆ.
அப்போது மறுபடியும் வந்தோடனே ஓகே பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் ஆரம்பம்.
அதே மாதிரி ஒரு ஹீரோ வச்சு வேல வாங்குறதே கொஞ்சம் கஷ்டமான விஷயம். நீங்க அட் அ டைம்ல வந்து மூணு ஹீரோ வச்சு வேல வாங்கியிருக்கீங்க. எப்படி ஹேண்டில் பண்ணீங்க சார் நீங்க?
மூணு பேருமே செம சூப்பரான ஆட்கள் தான். எனக்கு பயங்கர ஜாலியாக இருக்கும் அவங்க கூட ஒர்க் பண்ணுறது. மூணு பேரும் கிரிக்கெட்டர்ஸு.
<laughs> ஆமா.
அசோக் பதர்லாம் வந்து அவரை பற்றி சொல்லினே இருக்கணும். அவர் அவரை பற்றி மட்டும் தனியாக கேட்டிங்கன்னா நான் நிறைய விஷயம் சொல்லுவேன். எனக்கு பயங்கர பர்சனலாகவே அவர் வந்து அவ்வளோ சூப்பராக இருக்கும் அவர் கூட வந்து ஒர்க் பண்ணுறது.
இப்ப நாங்க தனியா கேக்குறோம், சொல்லுங்க.
இல்லை, அது ஒரு பெரிய ப்ராசஸ்ன்ற நான் அவரை பற்றி மட்டும் பேசணும்னா, நாங்கள் ரிஹர்சல் பண்ணிட்டோம்.
ஆ.
இந்த ஸ்லாங்கு அந்த மாதிரி விஷயத்துக்கு நாங்கள் முன்னாடியே ரிஹர்சல் வந்துட்டோம். அவங்கெல்லாம் ஒரு மாதத்துக்கு முன்னாடியே ப்ராக்டிஸ் பண்ண ஆரம்பிச்சோம். எல்லாமே பயங்கர ப்ரொஃபஷனல் கிரிக்கெட்டர்ஸ், உங்களுக்கே தெரியும். அவங்க எல்லாமே நல்லா ஆடுவாங்க. அவங்களெல்லாம் ஆட வச்சு எங்கள் ஊரில் எப்படி ஆடுவாங்களோ அப்படி மாற்றுறது இருக்குல்ல, அது பயங்கர டஃப்பு. அசோக் பதர் வந்து நல்ல போலரு, சூப்பரான பேட்ஸ்மேன், ஆல்ரவுண்டர்.
ஆ. ஆல்ரவுண்டர்.
அவர் வந்து விக்கெட் கீப்பிங் அவருக்கு தெரியவே தெரியாது.
ஆ.
ஆனால் எங்கள் அண்ணன் விக்கெட் கீப் பண்ணுறதால எங்கள் அண்ணனை வர வச்சிருவோம். வர வச்சுட்டு இதில் இருக்கிற பிளேயர்ஸ் எல்லாம் வர வைப்பேன் நான்.
ஆ.
அவங்க எல்லாரையும் வர வச்சு நான் எப்படி ஆடுவேனோ அப்படி தான் ஆட வைப்பேன். இவர் சாம் பதர் அதெல்லாம் அவங்களுக்கு வரவே வரும். அவங்க பயங்கர ப்ரொஃபஷனலாக அப்படி டக் அப்படி டொக்கு வைக்கிறது, அடிக்கிறது பயங்கரமாக இருக்கும் அவங்க ஆடுறதெல்லாம். ஆனால் நான் எல்லாத்தையும் பிரேக் பண்ணுவேன். திவாகர்னு ஒருத்தர் கோச் ஒருத்தர், அவர் தான் எனக்கு இதில் ஹெல்ப் பண்ணார்.
ம்.
அவர் வந்தார். அவர் வச்சு நான் எனக்கு என்ன ஸ்டைல் வேணுன்றதை க்ரியேட் பண்ணேன். இவர் பிருத்திவி வந்து சூப்பரான விக்கெட் கீப்பர். அவர் வந்து போலராக மாற்றணும்.
பவுலிங் பவுலிங். ஆ.
போலர் ரொம்ப கஷ்டம். அவர் போலிங் போட இதெல்லாம் பயங்கர கஷ்டமாக இருந்தது.
<laughs>
அதில் வேற ஒரு ஆக்ஷன்ஸ், நிறைய ஆக்ஷன்ஸ் ட்ரை பண்ணோம். டிஃப்ரெண்ட்டான ஆக்ஷன் இருக்கணும். அது மாதிரி நிறைய ட்ரை பண்ணோம். அவருக்கு போலிங் போட்டு காட்டன் போல் பண்ணுறப்போ ஷூட்டுக்கு முன்னாடி ஒரு வாரத்துக்கு முன்னாடி கை உடஞ்சிடுச்சுன்னு நினைக்கிறேன்.
ஐயோ.
பாலை பிடிச்சி கை உடஞ்சிடுச்சு அவருக்கு. ஆக்சுவலாக ஃப்ராக்சர் ஆகி அது கட்டு போட்டுன்னு இருந்தார். அதே மாதிரி சாந்தனு புதருமே சூப்பராக ஆடுவார். அவர் ஃபுல்லாக அவர் அவர் ஆடுற ஸ்டைல்லேருந்து நீங்கள் வேற ஒரு ஸ்டைலாக மாற்றணும்.
ஆ.
போலிங் ஸ்டைலுமே வேற ஒரு புதுசாக அவருக்கு, அவர் வேற ஒரு ஸ்டைலில் போடுவார். நான் மேக்ஸிமம் பார்த்ததை வந்து அவங்க மேலே அப்ளை பண்ண ஆரம்பித்தேன். அது அது ட்ரைனிங் இருந்துச்சு.
ஓகே.
கிரிக்கெட் ட்ரைனிங் ஒரு ஒரு மூணு மாதம் இருந்துச்சு கண்டினியூவாக. ஈவினிங்னா நெட்ஸ் வர வச்சு அவங்களுக்கு அந்த ஸ்டைல்ஸ் ப்ராக்டிஸ் பண்ணுறது. அதுக்கப்புறம் ரிஹர்சல், தாமு ஜானகி அவங்க ரெண்டு பேரும் நடிப்புக்கு அது. அதுக்கப்புறம் ஸ்லாங் எனக்கு தெரியுன்றதால நான் அந்த ஊர் அது பேசுறதால ஸ்லாங் மேக்ஸிமம் நான் பார்த்துப்பேன். அவங்களுமே எல்லாரும் செட் ஆகிட்டாங்க. கீர்த்தி கீர்த்தி சூப்பராக ஒர்க் பண்ணுவாங்க. கீர்த்தி எல்லாருமே வந்து அதுக்குள்ளே வந்துட்டாங்க. ரிஹர்சல்லே ஒரு டுவெண்ட்டி டேஸ்.
சாந்தனு அவர்களை நாங்க இன்டர்வியூ பண்ணும்போது அவர் ஒரு விஷயம் சொன்னாரு. ஃபர்ஸ்ட் வந்து நீங்க வந்து கிரிக்கெட் ஆட தெரியுமான்னு கேட்டீங்களா? ஆட ஓரளவுக்கு ஆட தெரியும் அப்படின்னு சொன்னாரா. அப்படிதான் எங்களுக்கு வேண்டாம், ப்ரொஃபஷனலா கிரிக்கெட் ஆடக்கூடாது அந்த படத்துல, எப்போதுமே நார்மலா எப்படி ஆடுவாங்களோ அந்த மாதிரி ஆடணும்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட ஒர்க் வந்து எங்களை வாங்க வச்சாரு அப்படின்ற மாதிரி சொன்னாரு சாந்தனு.
ஆமாம்,
அப்படிதானா?
இல்லை இல்லை அது உண்மைதான்.
ப்ரொஃபஷனலா ஆடவே கூடாதுன்னு சொன்னீங்க.
ஆடவே கூடாதுன்னு சொல்லிட்டு நாங்கள் அவங்க அதுவும் அவங்களுக்கு ரொம்ப கஷ்டம்.
ஆ.
எல்லாமே க்ளவுஸ் போட்டு க்ளவுஸ் போட்டுருந்தெல்லாம் இல்லாமல் ஆடுவாங்க.
ஆ.
அடிபடும், நிறைய அடிபடும். கார்க் பால்லாம் பயங்கர அடிபடும்னு வச்சுங்க மேலே வந்து அதெல்லாமே அவங்க ப்ராக்டிஸ் பண்ணாங்க. அந்த பேடு கட்ட முடியாது, ஒரு பேடு, ஹெல்மெட் இல்லாமல் நாங்கள் அந்த மாதிரி தான் ஆடி பழக்கமாயிடுச்சு எங்களுக்கு.
ஆ.
எனக்குமே பயமாக இருக்கும். அதே மாதிரி ஷூட் அப்பே நிறைய பேருக்கு அடிபட்டுச்சு. உண்மையாகவே நல்லா ஆட தெரிஞ்ச ஆட்களுக்கு மேட்டில் புது பால் போட்டு இங்கே போட்டுச்சுன்னு எனக்கு ஃபுல் பிளட்டு, ஒரு மாதிரி பயந்துட்டோம். சிம்ஸ் ஹாஸ் அந்த ஹாஸ்பிட்டலில் திரும்ப சேர்த்து அவங்க சர்ஜரியே பண்ணாங்க.
ஆ.
ஒரு நல்ல பிளேயர் இத்தனைக்கு அவர்.
ஆ.
எல்லாருமே அந்த அந்த டீமில் ஆடின எல்லா பிளேயர்ஸுமே வந்து மேக்ஸிமம் கிரிக்கெட் ஆட தெரியல நான் செலக்ட் பண்ண மாட்டேன்.
ஆ.
அதுதான் ஃபஸ்ட்டோட இதை வச்சுப்பேன். கிரிக்கெட் ஃபஸ்ட் கிரிக்கெட் இல்லைன்னா நான் வந்து அதுக்குள்ளே என்ட்ரியே கிடையாது. நிறைய ஆயிரம் ஆயிரத்தி ஐநூறு பேர்னு நினைக்கிறேன் நான். லயோலாவில் ஃபஸ்ட்டு என்னோட ஆடிஷன் ஒன்று வச்சு ஆயிரத்தி ஐநூறு பேர் வந்தாங்க ஆக்டருக்கு.
பா யாரா ஆக்டருக்காகவா? ஓ!
அதுலேருந்து பத்து பேர் கூட வரல எனக்கு, ஏழு பேர் தான் எடுத்தேன்னு நினைக்கிறேன், வெறும் ஏழு பேர். அதுக்கப்புறம் திரும்பி ஊர் ஊராக போயிட்டு அங்கே ஆடுற பசங்க அவங்க மறுபடியும் அவங்களுக்கு ஆக்டிங் அந்த சைடில் எடுத்துன்னு வந்து அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் கொஞ்சம் பண்ணேன்.
சோ ரஞ்சித் கேரக்டருக்கு நீங்க நெறைய பேர வந்து மைண்ட்ல வச்சிருந்தீங்களா ஸ்டார்ட்டிங்ல? இல்ல ஏன்னா நீங்க சொன்னீங்க பிருத்வி கேரக்டருக்கு நெறைய பேர் பார்த்தேன் அப்படின்னு.
ஆமாம்மா,
ரஞ்சித் கேரக்டருக்கு?
அதுதான் ரஞ்சித்துக்கு இவரு வச்சிருந்தேன் நான் ஃபர்ஸ்ட், கவின் அவர் அந்த மாதிரி இருந்துச்சு.
ஆ.
அதுக்கப்புறம் வந்து இவர் ஹரிஷ் கல்யாண் சார் பார்த்தேன், அவருக்குமே பிடிச்சிருந்துச்சி, டேட் ப்ராப்ளம் அதுதான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் துல்கர் சல்மான் அவராண்ட மீட் பண்ணலாம் அப்படின்னா, அதுக்கு முன்னாடி நான் அசோக் பிரதர் பார்த்தேன்.
ஓ!
அசோக் பிரதர் பார்த்து அவர் படித்தார், படிச்சுட்டு அவருக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு. ஆக்சுவலாக அசோக் பிரதர் எப்படி இருந்தாருன்னா ஆல்மோஸ்ட் எங்கள் அண்ணன் மாதிரியே இருப்பார்,
ம்.
ம்.
எங்கள் அண்ணன் மாதிரியே இருக்கும் அந்த கேரக்டர். எனக்கு அதனால ரொம்ப பிடிச்சிருச்சு. நான் அதான் சொன்னேன், நாளைக்கு மீட் பண்ண போகிறேன்னு நினைக்கிறேன் இவரை. நான் கேட்டிருந்தேன், துல்கர் துல்கர் பிரதர் கேட்டிருந்தேன், அவர் வந்திருந்தார். மீட் பண்ணோம், நாளைக்கு மீட் பண்ணோம், இன்னைக்கு போயிட்டு நான் ரஞ்சி அங்கே ஆஃபீஸில் தான் இருப்பேன். நான் போய் சொன்னேன், அசோக் பிரதரை வச்சு போயிடுறேன் நான். ஏன்னா அந்த கோவிட் அந்த மாதிரியான இதுவெல்லாம் ஒன்று இருந்துச்சு, பெரிய டேட்டெல்லாம் நம்மளால் கொடுக்க முடியாது. அந்த மாதிரி யோசித்து யோசிச்சேன். அதை விட எனக்கு பிடிச்சிருந்துச்சி அவரோட அவரோட பேச ஆரம்பிச்சோன்னா எனக்கு அவர் வந்து அவ்வளோ டீப்பாக, அவருக்குமே இந்த கிரிக்கெட்டில் இருந்த அவர் கிரிக்கெட் தான் அவரோட முக்கியமானது. அவருக்கு சொல்லுவார் என்னென்ன, கிரிக்கெட் ஆடுறது தான் புதர் நான் வந்தேனே, நான் எனக்கு நடிக்கிறதெல்லாம் இல்லை, ஆனால் அங்கே அங்கே அவருக்கு போக முடியல, அதனால நான் நடிகன் ஆயிட்டேன் அப்படின்றது சொல்லுவார்.
<laughs> ஆ.
அதுவுமே ரொம்ப பர்சனலாக எல்லாமே அந்த கேரக்டர் எப்படின்னா, நான் அதில் இருக்கிறவங்க பர்சனலாகவே அவங்களுமா கிரிக்கெட்டராக இருக்கிறது, அவங்களுக்கு இதெல்லாம் நடந்துருக்கிறதால அவங்க அவங்க அது கூட அவங்களாலேயே பொருத்தி பார்க்க முடிஞ்சுன்னு நினைக்கிறேன் நான்.
ஓகே.
எனக்கு நிறைய சீன்ஸ் அவங்க அப்படிதான் அவர் பின்னிடுவார் உண்மையாகவே. அசோக் பிரதர் வந்து நம்ம ஒன்று கேட்டால் இது ஓகேவா ஓகேவான்னு கொடுத்துட்டே இருப்பார். நம்மளுக்கு செம்ம ஜாலியாக இருக்கும் நமக்கு.
எடுத்துக்கோங்க, எடுத்துக்கோங்க அப்படிங்கிற மாரி.
அது வந்து செம்ம சூப்பராக இருக்கும்.
ஓகே. அப்படியே ஆனந்தி கேரக்டர் கீர்த்தி பாண்டியன் அவர்கள் தான் வந்து பண்ணணும்னு நீங்க முடிவு பண்ணீங்களா? இல்ல நெறைய பேரு வந்து அந்த ஹீரோயின்காகவும் பார்த்தீங்களா?
இல்லை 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 அந்த கேரக்டருக்கு அவங்க தான் பண்ணணும் அப்படின்னு நான் முடிவு பண்ணேன் நான். ஏன்னா அவங்க சூப்பரான தியேட்டர் ஆர்டிஸ்ட்டு. என் கூட நிறைய நாங்கள் ஃப்ரெண்டு மாதிரி தான் பேசிகிட்டு இருப்போம்.
ஓ! முன்னாடில இருந்தே ஃபிரெண்ட்ஸ்.
ஆமாம், அவங்கள மீட் பண்ண ஒரு கதையை இருக்குது படிக்கிறீங்களான்னு கொடுத்தேன். அந்த கதையை அவங்களாண்ட எடுத்துன்னு போய் கொடுத்தேன் நான். அவங்க படித்தாங்க. படிச்சுட்டு பயங்கரமாக ச்சே நான் வந்து ஒரு பையனாக இருந்தேன்னா இதில் ஏதாவது ஒரு கேரக்டர் நான் வாங்கிட்டு இருப்பேன் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அவ்வளோ நல்லா இருக்கு அப்படின்னு சொன்னாங்க. அப்போத்துலேருந்து அந்த ஸ்கிரிப்ட் படிச்சதுலேருந்து அவங்க தான் பண்ணணும்னு முடிவு பண்ணிட்டேன் நான். ஏன்னா நான் யோசிச்ச மாதிரி இருந்துச்சு, ஒரு டஸ்கி ஸ்கின்னு, எங்கள் ஊரில் பார்த்த மாதிரியே இருக்கும். நீங்கள் எங்கே அது அந்த மாதிரி கேரக்டர்ஸ்லாம் நம்ம இப்போ போகிறோன்னு வச்சுங்களேன், எங்காவது ஒரு இடத்துல நின்றுட்டு இருப்பாங்க, நம்ம பார்த்துட்டு இருப்போம் அவங்கள. அந்த மாதிரி தான் இருந்தாங்க அவங்க, புதுசாலாம் கிடையாது அவங்க. அதே மாதிரி நல்ல ஆர்டிஸ்ட் அவங்க, சூப்பரான ஒரு நடிகை அவங்க.
இப்ப கூட வந்துட்டு எங்க ஊர்க்காரர்யா, செமையா படம் பண்ணியிருக்காரு அப்படின்னு வந்து ஊர் மக்கள்லாம் ப்ரவுடா ஃபீல் பண்றாங்களா? உங்ககிட்ட சொல்றாங்களா சார்?
எனக்கு அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை. ஆனால் வந்து பேசுவாங்க. நான் எப்பவுமே ட்ரெயினில் தான் வந்தேன் கிளம்பி ஊர்லேருந்து.
அப்படியா?
எனக்கு என்ன பேர்
என்ன பிஎம்டபிள்யூ கார்ல வருவீங்கன்னு பார்த்தா, ஆ ஃபர்ஸ்ட் படமே ஒரு சூப்பரான ஹிட் குடுத்திருக்கீங்க.
ஐயோ எனக்கு
கேட்டீங்களா ப்ரொடியூசர்ட்ட எனக்கு காரா?
ஐயோ அதெல்லாம்
இல்ல என்ன குடுக்குறீங்க? மோதிரமா? ஆ.
என்னை நம்பி அவங்க வந்து இவ்வளோ பெரிய பட்ஜெட்டை கொடுத்ததே பெரிய விஷயம் தாங்க. அதுவே வந்து எனக்கு பெரிய இதுதான். அதுக்கு இடையில நம்மளுக்கு என்னை நம்புறது இருக்குல்ல, இந்த படம் ஹிட் ஆகுமா ஆகாதெல்லாம் ஒன்றுமே தெரியாதுங்க யாருக்குமே. ஒரு படத்தோட வாய்ப்புன்றது ரொம்ப பெருசாக தான் இருக்குல்ல, அதை நம்பி கொடுத்ததே பெரிய.
ஆமா.
இதுக்கு மேலே அவங்க எனக்கு என்ன பண்ணும்?
அ உங்களோட ரியல் லைஃப் பேஸ் பண்ணின கதைன்னு சொன்னதுனால, நீங்களும் இதெல்லாம் ஃபேஸ் பண்ணீங்களா உங்களோட ரியல் லைஃப்ல?
ஆமாம் ஆமாம், நிறைய விஷயங்கள் எனக்கு நடந்து தான் இருக்கு.
அததான் கதையா நீங்க வந்து மக்கள்ட்ட தெரிவிக்கணும்னு ஆசைப்பட்டிருக்கீங்க.
ஆமாம், இதில் நிறைய ஃபிக்ஷன் சேர்த்தா சேர்த்தது தான். அப்படியெல்லாம் சேர்ந்து ஒரு நான் அந்த மாதிரி இப்போ ஒரு பொண்ணு இல்லை, இதெல்லாமே நம்ம எழுதுறது தான். ஒரு கனவுல ஒரு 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 ரைட்டிங் எழுதுறப்ப அது வந்துடும்ல, இப்படி ஒரு பொண்ணு இருந்தால் நல்லாயிருக்கும், இப்படி ஒரு பையன் இப்படி இருந்தால் நல்லாயிருக்கும். எங்கள் அண்ணன் கிரிக்கெட் ஆடுறதோடு சரி, இவங்கெல்லாம் ஆடுறதோடு சரி, அதுக்கப்புறம் இப்படியெல்லாம் பேசியிருப்பாங்களான்னா பேச மாட்டாங்களே. அவங்க எங்கே போய் எப்படியெல்லாம் பேசியிருக்க போகிறாங்க?
ம்.
அதெல்லாம் நம்மளுக்கு பிடிச்சதா.
அப்ப அண்ணனும் இப்படி பிரிஞ்சுட்டாங்களா? ரியல் லைஃப்ல?
இல்லை இது அவன் கல்யாணம் பண்ணி செட்டில் ஆகிட்டான், குழந்தை மூணு குழந்தை இருக்காங்க.
எங்களுக்கு ரொம்ப வருத்தமா இருந்தது. அசோக் செல்வனையும், கீர்த்தி பாண்டியனையும் சேர்த்து வச்சிருக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு.
அவங்க ரியல் லைஃப்ல கல்யாணம் பண்ணிட்டாங்க.
அவ்வளவுதான்.
ஆஹா.
சரி, கதையோட நோக்கம் அது இல்லை.
<laughs> ஓகே.
ஆ.
கதையோட நோக்கம் வந்து ரஞ்சித்தும் ராஜேஷும் இணைந்தார்களா, அந்த டீமை வந்து வின் பண்ணாங்களா,
ம்.
அவங்களோட காம்பினேஷன் தான்.
ஆ.
அந்த காம்பினேஷன் தான் இருந்துச்சு எனக்கு. அதுதான், அதனால தான் இதை அதை நான் விட்டேன். நான் பாதியில விட்டுட்டு இந்த சைடு வந்துட்டேன்.
ஸோ bluestar படம் வந்து வெற்றிகரமா ஓடுனதுக்கு பிறகு வந்து அந்த படத்த பார்த்துட்டு பயங்கரமான ஒரு பாராட்டு இவங்க குடுத்தாங்க. அது எனக்கு ரொம்ப கான்ஃபிடென்ட்டா இருந்தது அப்படின்னு நீங்க ஃபீல் பண்ணக்கூடிய ஒரு பாராட்டு யார் குடுத்தது சார்?
எனக்கு முதல் பாராட்டு வந்து உண்மையாகவே ரஞ்சித் தான். ஏன்னா எனக்கு மாஸ்டர்ன்றதால எனக்கு ஃபர்ஸ்ட் ஃப்ரெண்டு எல்லாத்தையும் தாண்டி ஒரு கிரிட்டிக்காவுமே நாங்கள் படங்கள் பற்றி நிறைய பேசுறதால முதல் கிரெடிட் வந்து எனக்கு வந்து ரஞ்சித் தான்.
ஆ.
ரஞ்சித் தான் அந்த படம் சூப்பராக இருக்குது, நல்ல ஒரு படம், நீ என்ன எழுதுனியோ அதை எடுத்துட்ட அப்படின்னு பயங்கர கான்ஃபிடென்ட் அங்கே தான் வந்துச்சு. அதுக்கப்புறம் எல்லா துறையிலையும் அது மியூசிக் அதெல்லாம் ஒர்க் பண்ணுறப்பெல்லாம் நம்மளுக்கு பயம் இருந்துகிட்டே தான் இருக்கும் எது இருந்தாலும். அப்புறம் படம் அது முடிச்சதுக்கப்புறம் மறுபடியும் தினகர் பார்த்தான், அவனுக்கும் சின்ன சின்ன கரெக்ஷன்லாம் இருந்துச்சு. எனக்கு ரஞ்சித் சொன்னது ரொம்ப கான்ஃபிடண்ட்டாக இருந்துச்சு. ஃபைனலாக சவுண்ட்லாம் முடிச்சிட்டோடனே தினகர் வந்து பயங்கரமாக பேசினான். எனக்கு அதுக்கப்புறம் ஒன்றும் ஒன்றுமே இல்லை, அவன் வந்து எதை பற்றியும் யோசிக்காத, ரொம்ப நல்ல படம் பண்ணிட்ட நீ அப்படின்ட்டு தினகர் காலையில் நாலு மணி வரையும் பேசிகிட்டு இருந்தான்னு நினைக்கிறேன். நாங்கள் நைட்டு பன்னெண்டு மணிக்கு படம் முடிஞ்சிச்சு, காலையில் நாலு மணி வரையும் பேசிகிட்டு இருந்தோம் நாங்கள் ரெண்டு பேரும்.
ஆ.
அது ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அப்புறம் ஆர்யா சார் சொன்னார். ஆர்யா சார் வந்து நான் ஒரு சாருமே சொல்லியே ஆகணும், அவர் நேற்று முந்தா நாள் பார்த்தாரு.
அவர் ஏன்னா நாங்கள் சார்பட்டா ஒர்க் பண்ணுறப்போ நாங்கள் ரெண்டு பேரும் தான் பேசிப்போம். அந்த போஸ்ட் ப்ரொடக்ஷன்லாம் என்ன அந்த சிஜி ஒர்க் பண்ணோம், அவர் பிடிச்சிருக்குன்னாரு. பசுபதி அண்ணா ரொம்ப நல்லா பேசினார்.
ஓ
அந்த மாதிரி குட்டி குட்டியாக பாலாஜி சக்திவேல் சார் எனக்கு மெசேஜ் அனுப்பிச்சார்.
ஓ வாய்ஸ் நோட்டா அமிச்சாரா? ஸோ பாலாஜி சக்திவேல் சாரோட மெசேஜ் இப்போ நம்ம ஆடியன்ஸ்க்கு சொல்லிடலாம். Great film, you are a great director with lots of love, Balaji Sakthivel. Aha, super, thank you so much sir.
Aha!
நீங்க அனுப்பிச்சிருக்கீங்க.
<laughs>
எப்படி இருந்துச்சு ஒரு பெரிய டைரக்டர் வந்து இப்படி சொல்லும் போது?
எனக்கு பயங்கர சந்தோஷமா இருந்துச்சு. அதான் உங்களை நான் காமிச்சிட்டேன் நான்.
ப்ரூஃப் இதுதான் ப்ரூஃப், நான் பொய் சொல்லல அப்படிங்கிறாரு.
எனக்கு பயங்கர சந்தோஷமா இருந்துச்சு. ஓகே சூப்பரா இருக்கு அப்படின்ட்டு. அப்புறம் அதுதான் ஜாலியாக தான் இருந்துச்சு.
என்ன மாதிரியான அடுத்த கதைக்களம் பண்ணணும்னு ஆசைப்பட்டுட்டு இருக்கீங்க சார் நீங்க?
என்ன ஜான்ரால இருக்கும்?
நான் ஸ்போர்ட்ஸ் இருக்காது கண்டிப்பாக.
போதும்ட்டீங்களா? கிரிக்கெட்டோட போதும்.
ஸ்போர்ட்ஸ் வேணாம், ஸ்போர்ட்ஸ் வேணாம் இல்லை, தேவைப்பட்டால் போவேன்.
ம்.
அதான் இப்போ நான் கதை சூஸ் பண்ணுறது வந்து எனக்கு இதுக்கு முன்னாடி எழுதி வச்சிருந்தாலும் திரும்ப இன்னொரு வாட்டி பார்க்குறேன் நான். ஸோ இந்த கதைகள்லாம் நம்மளுக்கு செட் ஆகுமா?
ம்.
இப்போ என்னன்னா நம்ம ஒரு நம்ம ஒரு விரும்புறது மற்றவங்களுக்கும் விரும்புகிறாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு வேர்ல்டு அவங்களுக்குமே தேவைப்படுது, எனக்குமே அது தேவைப்படுது. எனக்கு தான் ஃபஸ்ட்டு தேவைப்படுதுன்னு வச்சுங்களேன். அப்போ நான் அந்த அந்தலேருந்து ஒரு கதையை சூஸ் பண்ணலாம், ஒரு மேஜிக் ரிலேஷன் பண்ணலாம்னு யோசிச்சிருக்கேன் நான். ஒரு ஒரு மேஜிக் ரிலேஷன் அப்படி ஒன்று போகலான்னு இருக்கேன்.
மேஜிக்கா? ஓ, ஃபேண்டசி மாதிரியா?
ஒரு ஆக்ஷன், ஆ லைட்டாக ஃபேண்டசி, ஒரு எனக்கு பிடிச்ச அது மாதிரி ஒன்று போகலான்னு யோசிக்கிறேன்.
ஓகே, இது சூப்பர் ஹீரோலாம் பிளான்.
சூப்பர் ஹீரோஸ் மாதிரி. ஆனால் அப்படி அதுக்கு அது பெரிய பொருள் செலவெல்லாம் இருக்குது அதெல்லாம்.
ஆ
ஆனால் எழுதி பார்க்குறது தானே, நம்ம எழுதி பார்க்குறதுல ஒன்றும் அப்படி ஒன்று பண்ணலான்னு இருக்குது.
ஆ
அதுக்கப்புறம் ஆக்ஷன் movie as usual action தேவைப்படுது.
நம்ம தமிழ் ஆடியன்ஸ் ரசிப்பாங்க.
அதுதான் அது வன்முறை என்ன, எதுக்கு வன்முறை பண்ணுறாங்க? வன்முறை ரெண்டு, அது ஒன்று நம்ம திட்டமிட்டு ஒருத்தனை காலி பண்ணுறோம், தன் தற்காப்பு கோசம் பண்ணிக்கிற ஒரு வன்முறை இருக்குல்ல.
ம்.
இது ரெண்டுமே வேற வேற ஜானர் தான். ஒருத்தன் காப்பாற்றிக்கிறதுக்கு ஒருத்தன் பண்ணி தான் ஆகணும்ல. ஒரு காட்டுக்குள்ளே போயிட்டு அவன் வந்து அவன் தன்னை சர்வைவ் பண்ணிக்கிறதுக்கு சில விஷயங்கள் பண்ணுறான்ல, அது அதில் நம்ம சூஸ் பண்ணோம்.
ம்.
அதுதான் உண்மையாகவே இந்த இந்த படம் எல்லாருக்கும் பிடிச்சதால நம்ம நேரடியானே ஒரு எதிரி கூட பேசவானா அப்படின்னு தோணுது சில விஷயங்கள்லாம்.
ஓகே.
வேற ஒரு உண்மையான ஒரு எதிரி இருப்பான்ல நம்மளுக்கு, அவனு அவன் கூட பேசணும் அப்படின்றது தான் எனக்கு இதாக இருக்குது.
ம்.
அப்புறம் சின்ன சின்னதாக நம்ம தெரியல, எனக்குமே ரொம்ப டவுட்டாக தான் இருக்குது. இதுக்கப்புறம் தான் யோசிக்கணும்.
இப்பதான் நான் யோசிச்சுட்டு இருக்கேன், முடிவு பண்ணிட்டு சொல்றேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அதே மாதிரி bluestar படத்துல மியூசிக் வேற லெவலா இருந்துச்சு சார். ஆடியன்ஸ் எல்லாருமே தியேட்டர்ல அவ்வளோ சூப்பரா என்ஜாய் பண்ணாங்க. சாங்ஸா இருந்தாலும் சரி, ஆர்ஆர்லயும் சரி. ஸோ மியூசிக் டைரக்டர் பத்தி சொல்லுங்க.
கோவிந்த் வசந்தா பற்றி நம்ம கண்டிப்பாக பேசி ஆகணும். நானே கிட்ட தான் ஆ அவர் வந்து இப்போ இதெல்லாம் முடிஞ்சு ஷூட்டிங் எல்லாம் முடிஞ்சு அவங்கவுங்க ஒரு இதில் போயிட்டோம்னா இப்போ எனக்கு மியூசிக் மறுபடியும் மியூசிக் கூட இருக்குது.
அவர் வந்து செம்ம சூப்பரான ஒருத்தர். யாருமே இருக்கக்கூடாது, ப்ரொடக்ஷன் சைடு கூட யாருமே வரக்கூடாது அவருக்கு. அவரு நாங்கள் ரெண்டே பேர் தான் இருப்போம். அறிவு இருப்பார், அறிவு செம்ம சப்போர்ட் எனக்கு. நாங்கள் போயிடுவோம் கொச்சின் போயிட்டு அங்கே ஒர்க் பண்ணுவோம், ஓகேங்களா. அவர் வந்து ஏன்னா ஃபஸ்ட்டு இந்த படத்தை எல்லாருக்கும் தெரிய வச்சது வந்து அந்த ரயிலின் ஒலிகள் சாங் தான்.
ஆ.
ஆமா.
அது வந்து அவர் கூட வந்து செம்ம கம்ஃபர்ட்டாக இருக்கும். அவர் எனக்கு உண்மையாகவே பயங்கர கிஃப்டான ஒரு கிஃப்டடாக ஒரு முதல் படத்துக்கு வந்து சில விஷயம் தான் கிஃப்டாக நடக்கும். அது வந்து நான் கோவிந்த் பிரதர் தான் சொல்லுவேன். செம்ம ஜாலியாக இருக்கும் அவர் கூட ஒர்க் பண்ணால். நம்மளுக்கு எவ்வளோ டியூன் வேணும்னாலும் கொடுத்துட்டே இருப்பார். நான் நிறைய கேட்டுட்டு கொஞ்ச நேரம் பார்த்து ஒரு வாரம் கழிச்சு சொல்லுவேன் எனக்கு இது பிடிக்கல அப்படின்ட்டுருவேன்.
ஆ.
அவர் வந்து திரும்பி ஏன் பிரதர் பிடிக்கல அப்படின்னா, தெரில பிரதர் பிடிக்கல அப்படின்னு.
<laughs> ஆ.
சரி வேற என்ன வேணும் அப்படின்னு திருப்பி அதை பற்றி டிஸ்கஷன் போவோம். திரும்ப ஒன்று கொடுப்பாரு, அது பார்ப்பேன், அதுவும் பிடிக்கலன்னு.
ஓகே.
திரு இது மாதிரி நிறைய டியூன் போட்டு கொடுத்துட்டே இருப்பார்.
ஆ.
அதுக்கு ஃபஸ்ட்டு நான் போய் சொல்லிடுவேன், பிரதர் எனக்கு இந்த மியூசிக் பற்றியெல்லாம் ஒன்றுமே தெரியாது பிரதர் அப்படின்னு அவரோட ஓப்பனாக வந்து ஒரு விஷயத்த டிக்ளேர் பண்ணுறேன். அப்போ எனக்கு என்னென்ன பிடிக்கும் அப்படின்னு சொல்லுவேன், இந்தந்த விஷயங்கள்லாம் பிடிக்கும், இந்த மாதிரி போகலாம்னு அவர் வந்து ஒன்று பண்ணுவார்.
ம்.
அது ரெண்டுமே வந்து செம்ம காம்போவாக இருக்கும். அதே மாதிரி அறிவு கூட இருந்தார். உமாதேவி எழுதுனாங்க, உமாவும் செம்ம சூப்பர். ஏன்னா அவங்க ஏற்கனவே இதில் ரொம்ப அசால்ட்டாக எழுதி கொடுத்துட்டாங்க உமா.
ம்.
ரயிலின் ஒலிகள் சாங். சுரேன் சவுண்ட் சவுண்ட் பயங்கர பிஸியான ஆள். இன்னைக்கு வந்து இண்டஸ்ட்ரியில் அப்படி எடுத்தா அவர் பத்து படம் பண்ணிருப்பார். அவர் ஒரு நாள் கூட எல்லா நாள் எல்லா இரவுகளும் அவர் வந்து இதில் தான் உட்காந்துட்டு இருப்பார், அப்படியே இருப்பார். சூரியனுமே சூப்பராக இருக்கும். கபிலன் கபிலன் ஆண்ட வந்து டிசைன் எனக்கு ரொம்ப பிடிக்குங்க.
ம்.
கபிலனும் அதே மாதிரி கபிலனும் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவன் அவ்வளோ அழகான டிசைன். அவனும் பிஸியான ஆள் தான். அவர் வீட்டுக்கே போக மாட்டாங்க, எட்டு ஆர்டிஸ்ட் இருக்கு புதார் அப்படின்னாரு.
<laughs>
அவர் எந்த இதுக்கும் போக மாட்டார். ஆனால் நல்லா பண்ணி கொடுப்பார்.
ஆ.
ஆறு மணிக்கு ரிலீஸ்னா அஞ்சு ஐம்பதுக்கு தான், அஞ்சு ஐம்பத்தஞ்சுக்கு தான் அனுப்புவார்.
ஓ!
அவர் கொடுத்ததை போடணும் அப்படி இருக்கும் அந்த டிசைன்.
<laughs> சூப்பர்.
ஆனால் நல்லா பண்ணிட்டார் அவரு. நான் அவருக்கு ஒரு அவரை பற்றி சொல்லியிருக்கோம். அதுக்கப்புறம் ஆர்ட் டைரக்டர் ரகு இங்கே மீட் பண்ணி வந்திருக்காருல,
ஆமா.
ஆமா, ஆமா.
அவரு அவர் என் காலேஜ் ஜூனியர். அவரு நல்லா சூப்பராக ஒர்க் பண்ணியிருக்கான் ரகு.
சொன்னாரு. ஆ.
எடிட்டர் வந்து எனக்கு பயங்கர க்ளோஸ். எனக்கு ஃபஸ்ட்டு கான்ஃபிடன்ட் கொடுத்ததே எடிட்டர் தான். செல்வா வந்து அவ்வளோ இருக்கும். என் டாக்குமெண்ட்ரியில் ஷூட் பண்ணோம் நாங்கள். ஹரியானா போயிட்டு ஒன்றா ஒரு வாரம் தங்கியிருந்தெல்லாம் ஷூட் பண்ணி வந்திருக்கோம். அவர் மெட்ராஸ் அசிஸ்டண்ட்டாக இருந்தப்போ அது முடிச்சதும் இங்கே வராரு.
ஓகே.
அப்போது எனக்கு ஃபஸ்ட் கான்ஃபிடென்ட் வந்து செல்வா தான். செல்வா எனக்கு பயங்கர க்ளோஸ் ஃப்ரெண்டு.
ஓகே.
அப்புறம் நான் அந்த படத்தை அவர் எடிட் பண்ண விதமும் சூப்பராக இருக்கும். எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒருத்தர், எனக்கு செம்ம கான்ஃபிடென்ட் ஆன ஆள். அப்புறம் தமிழ் கேமராமேன் வந்து
சூப்பர். சோ ரொம்ப அழகா உங்க டெக்னீஷியன்ஸ் எல்லாருக்குமே ஒரு thanks சொல்லிட்டீங்க.
thanks சொல்லிட்டேன். அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ், ஏன்னா அவங்க அவங்க தான் இருக்கிறதுலே ரொம்ப டஃபஸ்ட் கால். யோகாத்தவர், காளி, இந்த மாதிரி நிறைய பேர் இருக்காங்க. அசிஸ்டன்ட் டைரக்டர் தான். ஏன்னா நம்மளுக்கு இருக்கிற ஒரே டைரக்ஷன் சைடில் இருக்கிற ஒரே சப்போர்ட் வந்து அசிஸ்டன்ட் டைரக்டர் தான்.
அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ்.
நம்ம அங்கே தான் கத்த முடியும், திட்ட முடியும், எதுனாலும் பண்ண முடியும்.
<laughs> உரிமையா இருக்க முடியும்.
நீங்கள் மற்ற மற்றவங்க யாரு கூட வந்து நீங்கள் போய் சண்டைலாம் போட முடியாது.
ஆமா.
எல்லாரும் ஏறான் அப்படின்னு பார்ப்பாங்க, அவனுங்க எல்லாம் போயிடுவாங்க. ஆனால் இவங்க வந்து எனக்கு அவங்களோட சப்போர்ட் வந்து பயங்கரம். ஏன்னா உண்மையாகவே அவங்களுக்கு தேங்க்ஸும் சொல்லுவேன், சாரியும் சொல்லுவேன். ஏன்னா அவங்க கூட தான் நான் அவ்வளோ விஷயங்கள் வந்து பண்ணிட்டு இருக்கேன். ரொம்ப சூப்பராக ஒர்க் பண்ணி கொடுத்தாங்க அவங்க. அதுக்கப்புறம் டெக்னீஷியன்ஸ், இது மாதிரி பிஹைண்டில் ஒரு பயங்கரமான டெக்னீஷியன்ஸ் இருப்பாங்க.
ம்.
அந்த சாப்பாடு கொடுக்கறதுலேருந்து லைட்மேன் அவங்க அவங்க எல்லாருமே வந்து எல்லாருக்குமே நான் thanks சொல்லி தான் ஆகணும். ஏன்னா நான் எல்லா நாளுமே thanks சொல்லுவேன் அவங்களுக்கு.
ஆமா.
ஷூட் முடிச்ச உடனே போய் அவங்களுக்கு கை குத்து பேசு. எனக்கு இங்கே வந்து நிற்கிறப்ப கூட எனக்கு பின்னாடி இருக்கிறவங்க தான் அவங்களோட உழைப்பு வந்து பெரிய உழைப்பு இந்த சினிமாவில்.
கண்டிப்பா.
அவ்வளோ பெரிய ஒரு வேர்ல்டு ஒர்க் ஆகிட்டே இருக்கும்.
சோ ரொம்ப அழகா, ரொம்ப எதார்த்தமா, ரொம்ப கேஷுவலா நாங்க கேட்ட கேள்விகளுக்கெல்லாம் பதில் சொன்னீங்க. எங்களுக்கும் bluestar படத்த பத்தி நெறைய சுவாரஸ்யமான விஷயங்கள்லாம் தெரிய வந்துச்சு. bluestar படம் மாரியே உங்களோட அப்கமிங் ப்ராஜெக்ட்ஸ் எல்லாமே வந்து சூப்பர் ஹிட் ஆகணும்னு சொல்லிட்டு Jaya TV சார்பா வாழ்த்துறோம். நன்றி.
நன்றி.
Thank you.
நன்றி, thank you, thank you so much.